பவுலின் பணி மூன்று, குழு மூன்று. இந்த மூன்றாவது அத்தியாயத்தில் பவுல் மூன்றாவது குழுவை அமைக்கின்றார். இந்த குழுவில் இரண்டு பேர் இருக்கிறார்கள். ஒன்று பவுல், இரண்டாவது சீலா. இந்த இரண்டு பேரும் பிலிப்பு நகரில் வேதம் போதித்துக் கொண்டிருக்கின்றார்கள். இந்த அத்தியாயத்தில் பவுல் நமக்கு கற்றுத்தருவது என்ன? சிறை பணியை பற்றி கற்றுத்தருகின்றார். சிறைச்சாலை என்பது நாம் வெறுக்கக்கூடிய ஓரிடம். எந்த காலகட்டத்திலும் அந்த இடத்திற்கு மட்டும் போய்விடவே கூடாது என்று நினைக்கக்கூடிய ஓரிடம். ஆனால் பவுல் என்ன சொல்கின்றார்? அந்த இடத்தையும் நினைத்து பார்க்க வேண்டும் என்பதை அனுபவபூர்வமாக சொல்கின்றார். ஏனென்று கேட்டால், பவுலையும் சீலாவையும் சிறையில் தள்ளி அடைத்து வைத்திருக்கின்றார்கள். அந்த இடத்திற்கு போய் இவர் என்ன பணி செய்கின்றார் தெரியுமா? சிறை என்பது இரண்டு வகையான ஆட்களை உள்ளடக்கி இருக்கின்றது. ஒன்று, தவறு செய்தவர்கள் உண்மையாலுமே தவறை திருத்தி கொண்டு வெளியிலிருந்து வர வேண்டும் என்பதற்காக சிறைவாசம் அனுபவிக்கின்றார்கள். இரண்டு, தவறே செய்தா செய்யாதவர்கள் பொய்ச்சான்றின் காரணமாக, சூழ்நிலையின் காரணமாக சிறையிற்குள் இருந்து வேதனையை அனுபவிக்கின்றார்கள். அன்பார்ந்தவர்களை, இந்த இரண்டு பேரையும் நாம் பிரித்து ஆராய்ந்து பார்க்க வேண்டும். பவுல் இன்று சந்தித்த மனிதர் யார் என்று கேட்டால் ஒரு சிறை காவலர். அவர் தவறு ஏதும் செய்யவே இல்லை. ஒருவேளை பவுலும் சீலாவும் கைதிகளும் தப்பி ஓடிவிட்டார்களோ, எனக்கு தண்டனை கிடைத்து விடுமோ என்று எண்ணி அவர் தன் உயிரை தானே மாய்த்து கொள்ள பார்க்கின்றார். ஆனால் பவுலும் சீலாவும் அவரை தடுத்து நிறுத்தி, இல்லை, எல்லோரும் இங்குதான் இருக்கிறார்கள் என்று சொல்லி அவருக்கு உண்மையை விளங்க வைக்கின்றார்கள். ஒருவேளை பவுலும் சீலாவும் மட்டும் சிறைக்கு சென்று அந்த மனிதரை சந்திக்காமல் இருந்திருந்தால் என்ன நடந்திருக்கும்? அநியாயமாக ஒரு அப்பாவியான உயிர் போயிருக்கும், நல்ல உயிர் போயிருக்கும் என்பதுதான் உண்மை. ஆகவே சிறைக்குள்ளும் கூட தவறே செய்யாமல் பல பேர் இருக்கிறார்கள் என்பதை உணர்ந்து பார்த்து அவர்களுக்கு நம் ஆறுதலை தர வேண்டும் என்பதுதான் பவுல் இன்று நமக்கு கற்றுத்தரக்கூடிய பணி. அதே போல தவறே செய்திருந்தாலும் கூட அவர்கள் திருந்துவதற்கு ஒரு வாய்ப்பை நற்செய்தி வாயிலாக வழங்க வேண்டும் என்பதும் பவுல் நமக்கு கற்றுத்தரக்கூடிய செய்தி. இதையே தான் இயேசு கிறிஸ்து நமக்கு சொல்லித் தருகின்றார். நான் சிறையில் இருந்தேன், என்னை காண வந்தீர்கள். அப்படி என்றால் சிறைப்பணி என்பது எவ்வளவு முக்கியத்துவம் வாய்ந்தது என்பதை உணர்ந்து பார்த்து இறை மக்களும் கூட சிறைப்பணியை மேற்கொள்வதற்கு முயற்சி செய்ய வேண்டும்.